நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். நம்முடைய G gnanasambandan YouTube சேனலில் பல்வேறு வகையான செய்திகளை நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். அதில் நான் ஒவ்வொரு நாளும் வாரமும் புதிய புத்தகங்களை படிக்கிறப்ப முந்தியெல்லாம் வகுப்பில் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுவேன், இப்போ கூட மேடைகளில் சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம யூடியூப்பில் சொல்கிறப்ப அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த புதிய புத்தகங்கிற இந்த தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முதல்ல எனக்கு இந்த புத்தகம் கிடச்சிது. இதை படித்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டால், எல்லா புத்தகங்களும் ஆச்சரியமா அப்படின்னு கேட்டால் ஆச்சரியந்தாங்க. அதை ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இப்போ நான் பார்த்த புத்தகம் எதுன்னா, இணைய ஆற்றுப்படை அப்படிங்கிற இந்த புத்தகம். பேராசிரியர் முனைவர் மு இளங்கோவன் அவர்கள் எழுதின இந்த புத்தகத்தினுடைய ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொல்காப்பியத்திலே சொல்கிறாங்க. அதாவது, கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உருளத் தோன்றி பெற்ற பருவளம் பெறார்கறிவுரி சென்று பயனதிரச் சொன்ன பக்கமும். பரிசு பெற்ற புலவன் ஒருவன் அந்த பரிசு பெறப்போகின்ற புலவனை பார்த்து, நீ இன்ன வழியாக இன்ன ஆறை கடந்து இந்த மலையை கடந்து சென்றால் இந்த வள்ளலை பார்க்கலாம், அந்த வள்ளல் எனக்கு தந்தது போல் உனக்கு தருவார், உன் வறுமை ஒழியும், ஆகவே சென்று வா என்று அனுப்புதல். இது ஆற்றுப்படைங்கிறது பழைய இலக்கிய வகை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காப்பியம்னு சொல்கிறோம், சிற்றிலக்கியம்னு சொல்கிறோம், அதே போல் உலா தூது பிள்ளை தமிழ்லாம் சொல்கிறோம்னா, அது மாதிரி ஆற்றுப்படை என்பதும் ஒரு வகையான இலக்கிய வகை தான். ஆற்று ஆறுனா வழி, ஆற்றுப்படுத்துதல். திருமுருகாற்றுப்படை என்பது என்னன்னா, முருகப்பெருமானிடத்தினுடைய அருளை பெற்ற ஒருவர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டால் நீங்கள் வந்து அந்த ப பயனை பெறலாம்னு சொல்லி ஆற்றுப்படுத்துதல் நக்கீரர் பண்ணியிருப்பார். இந்த நூற்றாண்டில் அந்த பழைய செய்தியை எடுத்து, பழைய வடிவத்தை எடுத்து இணையத்தோடு சேர்த்து, இணையங்கிறது நமக்கு தெரியும், ஆற்றுப்படையாக யாத்து தந்திருக்கிறார் நம்முடைய பேராசிரியர் மு இளங்கோவன் அவர்கள். என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? இதுக்கு இவர்கள் வந்து தான் பயின்ற அந்த கல்லூரி, குறிப்பாக திருப்பனந்தாள் மடத்தினுடைய தவ திரு மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு தான் இதை வந்து அவருடைய திருவடிகளுக்கு காணிக்கையாக்கி இது தொடங்குறார். இதுக்கு வாழ்த்துரை தந்திருப்பவர் வந்து நம்முடைய இலக்கிய மாமணி முனைவர் கலியபெருமாள் அவர்கள். அதே போல் அணிந்துரை தந்திருப்பவர் தமிழாகரர் பேராசிரியர் முருகசாமி அவர்கள். காரைக்குடி ராமசாமி தமிழ் கல்லூரியுடைய மேனாள் தலைவர் இவர். இவரும் வாழ்த்துரை தந்திருக்கிறாரு. முக்கியமாக இதுக்கு பதிப்புரை தாங்க ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். யார் பதிப்புரை தெரியுங்களா? அதாவது பொள்ளாச்சியில் பிறந்து அங்கே இன்றைக்கு ஹியூஸ்டன் மாநகரிலே நாசா விண்வெளி நிலையத்தினுடைய இதில் பெரிய இணையற்ற விஞ்ஞானியாக திகழ்கிற தமிழறிஞரும் தமிழ் ஆர்வலரும் தமிழ் புத்தக சேகரிப்பாளருமாகிய நாக கணேசன் அவர்கள் தான் இதுக்கு பதிப்புரை கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த பதிப்புரையில் இந்த ஆற்றுப்படை பற்றிய செய்திகளை எல்லாம் விவரித்து சொன்னதோடு இதை எழுதுமாறு பணித்தவரும் அவர்தான். இளங்கோவனும் அதை சொல்கிறார். அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பாடியவர், அதே போல் தொகுத்தவர், தொகுப்பித்தவர் அப்படிம்பாங்க. இங்கே தொகுப்பித்தவர் மாதிரி இவர் சொல்கிறாரு. இவர் இளங்கோவனுடைய ஆற்றலை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆற்றுப்படையாக இணையத்தை பற்றி வரலாற்றை சொல்லணுங்கிறார். அதே போல் அதை இதுக்கான அந்த பொருளுதவியும் செஞ்சு இதை பதிப்பிச்சு இருக்கிறாரு. சிறந்த முன்னுரையும் கொடுத்துருக்காரு. பிறகு நூலாசிரியருடைய அந்த அருமையான எண்ணுரை அப்படின்னு அதில் அவர் வந்து முன்னுரையாகவே கொடுத்துருக்கார். எண்ணுரைங்கிறத முன்னுரையாகவே கொடுத்துருக்கார். தான் எழுதிய காலத்தில் ஆற்றுப்படை நூல்களை கொண்டு போய் அப்போ இருந்த பெரும் பெரும் தமிழ் அறிஞர்கள்ட்ட கொடுத்து அதை அவர் வந்து சீர் பண்ணிக்கிறார். தி வே கோபாலையர், முனைவர் திருமுருகனார், காப்பா அறவாணர், தமிழர் நல் இவங்ககிட்டெல்லாம் கொடுத்து அவர் வந்து அதை சீர் பண்ணிக்கிட்டு அந்த அடிப்படையில் இது எழுதுகிறார். இதில் ஒரு வசதி என்ன அப்படின்னா, வடிவம் பழசு, செய்தி புதுசு. அந்த வடிவம் பழசுனாலும் அதை வந்து எடுத்து சொல்கிறது முக்கியமானது. செய்தி என்ன? இணையத்தினுடைய வரலாறை இவர் வந்து அழகாக சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே கணினியினுக்கான விதை போடப்பட்டது. பிறகு எப்படியெல்லாம் அது வந்து வளர்ந்து வந்தது அப்படிங்கிற சொல்கிறப்ப அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா, தனிமாந்த கணினி, மிசை கணினி, கையடக்க கணினி இதெல்லாம் வளர்ச்சியாக வந்து பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தான் கணினியினுடைய அபிரிதமான வளர்ச்சி இருந்ததாம். தொண்ணூறுகளில் முக்கியமாக ஒரு குறிப்பு சொல்கிறாரு. டிம் பானர்சுலி என்கின்ற ஒருவர் தான் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, அதாவது வையக விரிவு வலை என்று அனைத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இதை அவர் கொண்டு வர்றாருங்கிற செய்தியை சொல்கிறாரு. பிறகு இன்றைக்கு எப்படி இந்த கணினி வளர்ந்துருக்குங்கிற செய்தியை சொல்கிறாரு. சரி, இப்போ இது இது எல்லாத்தையும் நம்ம படித்த பிறகு இணைய ஆற்றுப்படைக்கு போகிறப்ப என்ன பாலை இது வந்து ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லா ஆற்றுப்படை நூல்களும் ஆசிரியப்பாவில் தான் அமைந்திருக்கும். ஆசிரியப்பா, வெண்பா, களிப்பா, வஞ்சிப்பா, நாலு வகையான பா அதில் ஆசிரியப்பாவில் எழுதப்பட்டிருக்கு. தொடங்குற போதே தன்னரும் முள்ளையும் விண்ணுயர் கோடும் பண்ணை வயல்களும் படுகடல் வளமும் கொண்டினிது இருந்த கொழுந்தமிழ் குலத்தீர், நம்முடைய பெருமையை சொல்லி தமிழகத்தினுடைய சிறப்பு முதல்ல சொல்லப்படுது. பிறகு தமிழ் மக்களுடைய எழுச்சி எப்படி ஏற்பட்டது அப்படின்னு அதை அந்த தலைப்பில் ஒரு பகுதியை பாட்டில் சொல்கிறாரு. அதுக்கு அந்த பாட்டில் அவர் சொல்கிற போதே அதில் நமக்கு அது ஒரு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. திராவிட இயக்கம் தமிழகம் தோன்றிய பெரியார் என்னும் பெரும்பேராசான் நல்வழிகாட்ட நாளும் வளர்ந்தது. எப்படி இது வந்து வளர்ந்து வந்ததுங்கிறதுக்கு தற்காலத்தில் அது எப்படி வந்ததுங்கிறதையும் சொல்கிறார். தமிழர்களின் உலகப் பரவல் என்கின்ற பகுதியில் செவ்வியல் மொழி என செப்பும் பட்டியலில் அமைந்தே இருந்த லத்தீன் கிரேக்கம் சமைந்த வடமொழி சால்புரு ஈபுரு மக்கள் வழக்கில் மடிந்து போயின. செம்மொழிகள் ஆறில் நம்மொழி மட்டும்தான் இன்றைக்கும் சிறப்பாக இருந்து கணினிக்கு வந்து தன்னை இணைச்சிக்கிடுச்சுங்கிறத ரொம்ப அழகாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதே போல் இலங்கை தமிழர்களுடைய பங்கை மறக்காமல் குறிப்பிடுறாரு. அண்டையில் வாழ்ந்த அருந்தமிழ் ஈழத்து பல்துறை இளைஞரும் படைக்கலம் தாங்கி தம்நிலம் காக்க தனிப்போர் நிகழ்த்தினர். எந்தெந்த இடத்துல நமக்கு சந்தேகம் வருதோ, உதாரணமாக எழுதி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கு ஆங்கிலத்தில் அது என்னவாக சொல்கிறாருன்னா ரைட்டர். அதே போல் மாற்றி அப்படிங்கிறத வந்து கன்வெர்ட்டர், கன்வெர்ட்டருங்கிறதுக்கு மாற்றிங்கிற பேர் கொடுக்குறாரு. வளையல்களும் பொழுதுபோக்குங்கிற தலைப்பில் இன்றைக்கு நம்ம பார்க்குற யூடியூப்பில் இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. நடக்கும் நிகழ்வை நானிலம் எங்கும் விரித்து காட்டும் வேனொலி காட்சிகள் யூடியூப் என்னும் பெயரில் ஒவ்வொரு மொழியரும் செவ்விய அடக்கங்கள். இந்த யூடியூபுக்கு அவர் சொல்கிற இந்த செய்தியும் நல்லா இருக்குது. இதே போல் இணையத்தால் விளையும் பயன்கள் எவ்வவை என்பதையும் காசு செலவின்றி கண்டம் கடத்தும் ஒலி ஒளி உதவியால் பேசி மகிழலாம், குழுவினர் பேசும் கோலமும் உண்டு. கூகுள் நிறுவனத்தினுடைய கொடை மறக்காமல் எடுத்து சொல்கிறாரு. கொரோனா காலத்தில் எத்தனையோ கொடுமைகள் இருந்தாலும் எல்லோரையும் இணைத்தது இணையந்தான்ங்கிறாரு. இணையத்தால் தமிழுக்கு விளைந்த பயன்கள் என்ன அதையும் எடுத்து சொல்லி ஏறத்தாழ ஐநூற்றி அறுபத்தி மூணு வரிகளில் இந்த ஆற்றுப்படையை முடிச்சிருக்கிறாரு. இணைய ஆற்றுப்படை உண்மையிலே ஒரு அரிய செய்தி.
இதுக்கு நமக்கு கணினி தெரிஞ்சிருக்கணும். இதை ஒரு கட்டுரை எழுதியிருக்கலாம். ஆனால் கட்டுரை எழுதுறதை காட்டிலும் நம்முடைய பழந்தமிழ் வடிவமாகிய ஆற்றுப்படை நூல் வடிவத்தில் எழுதிக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. முடிக்கிற போது நமக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்குற மாதிரி, நாளும் அறிந்து நற்பயன் பெற்றிட ஞாலத் தமிழரை நன்னி பணிவுடன் உரைத்தனன் பண்பினில் சிறந்தே சொல்லிட்டு தன்னுடைய பேர் என்ன அப்படிங்கிறத அதை குறிப்பிட்றாரு. கங்கை கொண்ட சோழபுரத்து அண்மிய இடைக்கட்டு என்னும் ஊரில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுலகெய்திய அசோதை முருகேசன் இணையரின் தலைமகனார் இளங்கோவனார் இயற்றிய இணைய ஆற்றுப்படை முற்றிற்று. திருமுருகாற்றுப்படை முற்றிற்று என்று சொல்வதை போன்று இதுவும் இருக்குது. இந்த இணையாற்றுப்படை முடித்த கையோடு இதனுடைய பின்னிணைப்பாக வெப்சைட்ஸ், அதாவது இணையதளங்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் தொகுப்பு கொடுத்து அதை தொடர்ந்து அதற்கு உழைத்தவர்களையும் பட்டியலிட்டிருக்கிறாரு ஆசிரியர். பார்க்க பார்க்க வியப்பாகவும் அருமையாகவும் இருக்குது. உண்மையில் இது நூறு ரூபாய்க்கு கிடைக்கின்ற சிறிய புத்தகம் என்றாலும் கூட இதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் ஆயிரக்கணக்கான பொற்காசுகள் தந்தாலும் பெற முடியாத அருமையுடையது. நம்முடைய பேராசிரியர் இளங்கோவன் அவர்களுக்கும் இவரை ஆற்றுப்படுத்திய நாக கணேசன் அவர்கள், அவருக்கு வாழ்த்துரை தந்த பெருமக்கள் அத்தனை பேரையும் நாம் பாராட்டுவோம். இணைய ஆற்றுப்படையை ஒரு முறை வாசித்து பாருங்கள். இணையத்தின் மூலமாக சாதித்து வருகின்ற செய்திகளை புத்தக வடிவமாக, நூல் வடிவமாக, பழந்தமிழ் வடிவமாக தந்திருக்கின்ற பாங்கினை பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.